வணக்கம். இந்த வீடியோவில் நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அரசு ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். கோடை வெயிலை சமாளிப்பதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மார்ச் மாதத்தினுடைய இறுதியில் தொடர்ச்சியாக விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரம்ஜான் பண்டிகை மற்றும் வங்கி கணக்கு முடிவு காரணமாக நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை கிடைப்பதால் பலரும் பயண திட்டமிடலில் இருக்கிறார்கள். விடுமுறை எப்போது கிடைக்கும், சந்தோஷமாக வெளியூர் செல்லலாம், உறவினர் வீடுகளுக்கு செல்லலாம், நண்பர்களோடு விளையாடலாம், வீட்டில் ஓய்வெடுக்கலாம் என்று பல கனவோடு காத்திருக்கும் மாணவர்கள் மட்டுமில்லாமல் அரசு ஊழியர்களுக்கும் இந்த செய்தி மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். அந்த வகையில் மாணவர்களுக்கு தற்போது சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் வாரம் முதல் தேர்வுகள் தொடங்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் கோடை வெயிலின் தாக்கம் இப்போது தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக பகல் வேளைகளில் சாலைகளில் மக்கள் நடமாட்டம் குறைவாக காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் குளுமையான இடங்களுக்கு செல்வதற்கு தற்போது பலரும் திட்டமிட்டு வருகிறார்கள். எனவே கோடை விடுமுறைக்கு முன்பு கூட்டியே ஊட்டி, கொடைக்கானல் செல்வதற்கு தயாராகி வருகிறார்கள். எனவே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைகளோடு சேர்த்து தொடர்ந்து விடுமுறை வருமா என்று அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் வருகிற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்க உள்ளது. அதன்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது. இதன் காரணமாக தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை கிடைக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வங்கி கணக்கு முடிவின் காரணமாக அரசு விடுமுறை தினமாகும். எனவே தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்க இருப்பதால் அரசு ஊழியர்கள், பள்ளி மாணவர்கள் மட்டுமில்லாமல் தனியார் நிறுவன ஊழியர்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எனவே இந்த தொடர் நான்கு நாட்கள் விடுமுறையை கொண்டாட்டத்தை தற்போதைய பயணத்திட்டம் வகுக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.